தேன் பானை எறும்பு, ஹனிபாட் ஆன்டி. நமக்கே தெரியாமல் எவ்வளவோ அதிசயங்கள் நம்மை சுற்றியுள்ளது. தேனீக்கள் மட்டுமே தேனை சேகரித்து அடைகளில் சேமிக்கும் என்று நினைத்திருப்பவர்களுக்கு இந்த விஷயம் ஆச்சரியத்தை தரக்கூடும். ஆஸ்திரேலியாவில் காணப்படும் ஒரு வகை எறும்புகள் தனது காலனிக்கு தேவையான தேனை தனது உடலிலேயே சேமித்து வைக்கும் உயிருள்ள சேமிப்பு பாத்திரம் போல் செயல்படுகிறது. தேனீக்கள் தேனை சேமித்து வைக்க தனது கூட்டை பயன்படுத்துவது போலல்லாமல் இவ்வெறும்பு தனது உடம்பையே சேமிப்பு கிடங்காக பயன்படுத்துகிறது. தேவைப்படும்போது பிற எறும்புகள் தங்களுடைய கொம்புகளால் குத்தி அத்திரவத்தை வெளிக்கொணர்கின்றன. பிற காலனி எறும்புகள் இவற்றை கடத்திச் செல்லவும் முயற்சிக்குமாம். அதனுடைய வயிறு ஏறக்குறைய திராட்சை பழமளவுக்கு பெருத்திருப்பதால் அதனால் அதிகம் நடமாட இயலாது. எனவே இவற்றை வெளியில் பெரும்பாலும் பார்க்க இயலாது. இது புற்றின் மிக ஆழமான பகுதிகளில் இருக்கும். ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் இந்த எறும்புகளை ஒரு இனிமையான உணவாக கருதுகின்றனர்.